கண்ணீர் ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூப்போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க புதன ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் பெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டு இருக்கு தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால பார்க்கறவங்க எல்லாருமே கண்ணிராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் வீட்டில் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறைச்சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்கள் கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கடந்த காலகட்டங்களில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் புதுசாக ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் கன்னிராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிடு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிடுச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்கள் எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள் ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில் எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது தான் நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க கன்னிராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறத வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரவும் போகும் அப்படிங்கிற நிலமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நீங்க என்னதான் தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தான் இருக்கு ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது அதாவது உங்களுக்கு சனியுடைய வக்கர பயிற்சி இருந்து ஸ்டார்ட் சனி சனிப்பெயர்ச்சி தெரியும் அது என்ன வக்கர பயிற்சி அப்படி நிறைய நபர்களுக்கு ஒரு புரியாத புதிராகவே இருக்கும் அதாவது பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி மூலமாக உங்களுக்கு சனி பகவான் வந்து முழுவதுமாகவே மைனஸாக உங்க வாழ்க்கையில் செயல்படுவார் இப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு செயல்பட்டு உங்களுக்கு கண்டக சனியாக வந்து சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறார் இப்போ பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்கர் பயிற்சி அப்படிங்கிறது மைனஸாக செயல்பட்ட சனி பகவான் உங்களுக்கு முழுவதுமாகவே ப்ளஸ்ஸாக செயல்பட போகிற ஒரு நான்கு ஐந்து மாதங்களுக்கு இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றமும் நல்ல ஒரு வாழ்க்கை திறமை அப்படிங்கிறது சனி பகவான் மூலமாக உங்களுக்கு ஒரு வழியில் வரப்போகுது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி ஆனது ஸ்டார்ட் ஆகிருச்சு சுக்கிரபகவான் பார்த்தீங்கன்னா ரிசப ராசிலேருந்து மிதனராசிக்கு வந்து சிஞ்சாரம் பண்ணியிருக்கார் ஒரு ஒருத்தன் வாழ்க்கையில் கொடி கட்டி பார்க்கறான்னா அவனை பார்க்குறவங்க எல்லாருமே அவனுக்கு என்னப்பா சுக்கிரம் உச்சத்தில் இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி பன்னெண்டு ராசிகளுமே வரக்கூடிய நாட்களில் உச்சத்திற்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உள்ளது இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியோட பலங்களும் மட்டும் உங்களுக்கு கிடைக்காம இருந்தது இத்தனை நாட்களாக அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் மூலமாக குரு குருபெயர்ச்சியோட முழு பலன்களும் கன்னி ராசிக்காரங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகிறதுனால கடந்த காலகட்டங்களில் பொருளாதார நிலையில் மிகவும் பின்தங்கி இருந்திருப்பீங்க இனி பொருளாதார வளர்ச்சியில் மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியை வந்து கண்ணீராசிக்காரங்க பார்க்க போறீங்க கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கு பஞ்சாயிரம் சம்பளத்துக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க நீங்கள் ரெண்டு மூணு ஏரியெல்லாம் படிச்சிருப்பீங்க உங்களுக்கு நிறைய அதிகமான சம்பளம் வாங்குற வேலைக்கு போகணுன்னு ஆசை தான் ஆனால் இருந்தாலுமே வேறு வழியே இருந்திருக்காது இந்த வேலையை செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்டில் உங்கள் தகுதி கேட்பேன் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாபோ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சீரோ

பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இளர் வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனையும் தொல்லையும் கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க இனி அவருடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்ச வேலை செஞ்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு இதனால் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறம் நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே அந்த கம்பெனி கொடுத்துருக்கும் இதை பார்த்து ரொம்பவும் மனவேதனை இனி வரக்கூடிய நாட்கள்லாம் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற் கொண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே அந்தஸ்தில் பெரிய உயர்வுக்கு போக போகிறீங்க இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முறையை கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கன்னினா சிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் அதிகமாகவே சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிடுது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னால் வயதும் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்கும் நிறைய ஆண்கள் வந்து திருமண நிலையை அடையாமல் கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க ஏன்டா கன்னிராசியில் பிறந்தோம் அப்படிங்கிற நிலமைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க வரக்கூடிய நாட்கள்ல நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரண் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுது வாழ்க்கை துணையை இழந்த கண்ணிராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து செகண்ட் மேரேஜ் அதாவது இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பா பேசிடுவாங்களா ஊர்காரையும் தப்பாக நினைச்சிடுவாங்களா இல்லை நம்ம கேரக்டர் பற்றி தப்பா சொல்லிடுவாங்களா அப்படின்ட்டு நிறைய நபர் வந்து இரண்டாவது இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம்னு எல்லாருக்குமே தெரியும் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுது குழந்தைய பார்க்கறதுக்காக எங்கள் கன்னிராசி நேர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துருக்கோம் எங்களுக்கு குழந்தை வாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லுவீங்க இந்த வருட மாற்றங்கள் மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போது விரைவில் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முழு உங்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க நிறைய நபர் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ்க்குலாம் அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டைவர்ஸ் எல்லாமே கேன்சல் பண்ணிட்டு மீண்டும் பார்த்திங்கன்னா குடும்ப வாழ்க்கைக்கு நீங்கள் அடியெடுத்து வச்சுருவீங்க கடந்த காலகட்டங்களில் காதல் ராசினாவே அது கன்னிராசி அப்படிங்கிற ஒரு பெயர் இருந்தது ஆனால் இப்போ காதலில் அதிகமான தோல்விகளை சந்திக்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அது கன்னிராசிக்காரங்க மட்டும்தான் ஏன்னா நல்லா லவ் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமாக நான் பெரியாள் நீ பெரியாள் ஏதாவது ஒரு ரீசனால பார்த்தீங்கன்னா அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆகிருக்கும் இல்லை வீட்டில் போய் சொன்னோம்னா வீட்டில் பேரண்ட்ஸ் வந்து தடையாக இருந்திருப்பாங்க வேற ஜாதியாக இருக்குது நல்ல வேலை இல்லை நல்ல குடும்பமாக தெரியல வசதி இல்லை அப்படின்னு ஏதோ ரீசன் சொல்லி அவங்களும் பெற்றோர்களும் உங்களுக்கு காதலுக்கு தடை போட்டிருப்பாங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள்லாம் உங்களுடைய காதலினி நீங்கள் வெளிப்படுத்தினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உள்ளது பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும் குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நிச்சயம் கிடைக்கும் கடினமான காரியத்தை வரக்கூடிய நாட்களில் சுலபமா செஞ்சு முடிச்சிடுவீங்க உங்க எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினச்சி வீட்டில் இருக்கிற பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டு இருந்திருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கப்போகுது கணிதாசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டி மடங்காக கிடைக்க போகுது இதன் மூலமாக சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரும் இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் காலடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையுமே கட்டி முடிக்கிற அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றமும் நல்ல ஒரு வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது விரைவில் கணிநாசிக்காரங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய சொந்தக்காரர்களும் உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய உறவினர்களுமே உங்களுக்கு குடும்ப உறவுகளுமே பார்த்தீங்கன்னா நிறைய நபர் உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது தவறான உறவு ஒன்று தெரியும் பெற அப்படி தெரிய வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த உறவிடமிருந்து நீங்க உடனடியாக விலகிக் கொள்வது வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வாழ்க்கையை கண்டிப்பாக மேம்படுத்தும் இல்லை அப்படின்னு பட்சத்தில் நிறைய சிக்கலையும் பிரச்சனையும் கண்டிப்பாக ஆளாக்கப்படுவீங்க